Hi viewers, welcome to TodaY Trendz. இன்னைக்கு நம்ம வீடியோல நடிகர் Kamal Haasan Indian two ஃபிலிம்க்கு அப்புறமா சினிமாவை விட்டு விலக போறதா பேட்டி கொடுத்திருக்காரு. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க டுடே ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இது போன்ற பல ட்ரெண்டிங்கான தகவல்களை நீங்கள் உடனே பெற முடியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரீசெண்டா கேரளாவில் இருக்கிற எர்ணாகுளத்துல டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிழக்கம்பாலம் அமைப்பு சார்பில் ஏழைகளுக்கு கிட்டத்தட்ட முந்நூறு வீடு கட்டி கொடுத்திருக்காங்க. ஸோ அந்த வீடுகள் வழங்குற நிகழ்ச்சியில நடிகரும் மக்கள் நீதி மய்ய தலைவருமான Kamal Haasan கலந்துட்டு வீட்டோட சாவிகளை ஏழை மக்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. அந்த டைம்ல இவர் நிருபர்களுக்கு பேட்டி அளிச்சிருக்காரு. அதுல தற்போது Indian two படத்துல நான் நடிச்சிட்டு இருக்கேன், என்னோட திரையுலக பயணத்துல கண்டிப்பா இது கடைசி படமா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. Indian two படப்பிடிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா சினிமால இருந்து நான் டோட்டலா விலகிட்டு முழு நேர அரசியல்ல ஈடுபட போறேன். சினிமால இருந்து நான் விலகினாலும் என்னோட பட தயாரிப்பு நிறுவனம் தொடர்ந்து படங்களை தயாரிச்சுட்டு தான் இருக்கணும் பேட்டி கொடுத்திருக்காரு. வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் போட்டியிடும்னு சொல்லியிருக்காரு. அனைத்து தொகுதிகளையும் வேட்பாளர்கள் நிறுத்தப்படுவாங்களாம். மத சார்பற்ற கட்சிகளுடன் எதிர்காலத்துல இணைந்து பணியாற்ற நான் ரொம்ப ஆவலா இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ஜாதி, மதம் மற்றும் பணத்தை பயன்படுத்துற அரசியல் கட்சிகளை கண்டிப்பா அப்புறப்படுத்தணும், அதற்கான முழு முயற்சியிலையும் நான் ஈடுபட போறேன்னு சொல்லியிருக்காரு. பணம் சம்பாதிக்க அரசியலும் அதிகாரமும் பயன்படுத்துறாங்க. பணம் மட்டுமே சில அரசியல்வாதிகளோட லெக்கா இருக்கு. சோ ஆட்சியும் அதிகாரம் மக்களுக்கு நல்லது செய்வ செய்யறதா தான் இருக்கணுமே தவிர எப்போதும் மக்களுக்கு கெடுதல் செய்யற மாதிரி இருக்கக்கூடாது. ஆனா மக்கள் நீதி மய்ய கட்சி கண்டிப்பா மக்களுக்கு நல்லது செய்யறதா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் பேட்டி கொடுத்திருக்காரு. அரசியல்ல மாற்றம் டெய்லி டெய்லி வந்துட்டே தான் இருக்கு. இருந்தாலும் மக்களுக்கு தேவையானதை செய்யறதுக்கு எந்த ஒரு அரசியல்வாதியும் இன்னும் முன் வரல. சோ செய்ய முடியாததை பத்தியே தான் அவங்க பேசிட்டு இருக்காங்களே தவிர என்ன செய்யணும் அப்படிங்கறத யோசிக்க மாட்டேங்காங்க. வெற்றி பெற்ற ஆட்சியை பிடிக்கிறது தான் அரசியல்வாதிகளோட நோக்கமா இருக்குது, மக்களுக்கு நல்லது செய்யற நோக்கம் இல்ல அப்படிங்கிற மாதிரி இவர் பேட்டி கொடுத்திருக்காரு. கேரளாவை என்னோட சொந்த வீடு மாதிரி நினைக்கிறேனோ, இது போன்ற விழாக்கள்ல கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குதுன்னோ, பினராயி விஜயன் தலைமையிலான அரசு பல நல்ல திட்டங்களை நிறைவேற்றி வருது, இதே மாதிரி தமிழகத்திலையும் நான் நிறைய நல்ல திட்டங்கள் செயல்படுத்தணும் அப்படின்னும் மக்கள் நீதி மய்யம் தமிழக நலனுக்காக கண்டிப்பா பாடுபடணும் நடிகர் Kamal Haasan பேட்டி கொடுத்திருக்காரு. இது போன்ற பல ட்ரெண்டிங்கான தகவல்களை பெற நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.